முதலாவதாக இந்த அடிப்படை அளவுகளை வைத்து வழி அலகுகள் பெறப்படுகின்றன. வழி அலகுகளும் அவற்றின் அலகுகளும் காணலாம். இந்த வழியலகுகள் அனைத்தையும் அடிப்படை அளவுகளை மையமாக கொண்டவை. முதலாவதாக பரப்பு. பரப்பளவு கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பாடு நீளம் இன்ட்டு அகலம். இதற்கான அலகு மீட்டர் ஸ்கொயர். இரண்டாவது பருமன். பருமனுக்கான வாய்ப்பாடு நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இதற்கான அலகு மீட்டர்ஸ் கியூப். மூன்றாவது அடர்த்தி. அடர்த்திக்கான வாய்ப்பாடு நிறை வகுத்தல் பருமன், kilogram by metres cube, kg by metres cube. நான்காவது திசை வேகம். திசை வேகத்திற்கான வாய்ப்பாடு இடப்பெயர்ச்சி வகுத்தல் காலம், மீட்டர் பை வினாடி, எம் பை எஸ். ஐந்தாவது உந்தம். உந்தத்திற்கான வாய்ப்பாடு நிறை பெருக்கல் திசைவேகம், நிறை இன்ட்டு திசைவேகம், kilogram metre second power -1. முடுக்கம். ஆறாவதாக முடுக்கம் திசைவேகம் வகுத்தல் காலம், மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். விசை. விசையிற்கான வாய்ப்பாடு நிறை பெருக்கல் முடுக்கம், கிலோகிராம் மீட்டர் பை வினாடி ஸ்கொயர், kg MS power -2 அல்லது நியூட்டன் என். எட்டாவதாக அழுத்தம். விசை வகுத்தல் பரப்பளவு. இதற்கான வாய்ப்பாடு, அழுத்தத்திற்கான வாய்ப்பாடு விசை வகுத்தல் பரப்பளவு. இதற்கான அலகு நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் அல்லது பாஸ்கல் என்று கூறலாம். அழுத்தத்தை பாஸ்கல் மற்றும் நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் என்ற அலகால் வகுக்கலாம். ஆற்றல். ஆற்றலுக்கான வாய்ப்பாடு விசை பெருக்கல் தொலைவு. விசை பெருக்கல் தொலைவு. இதற்கான அலகு newton into metre square NM அல்லது ஜூல் ஜே. பரப்பு இழுவிசை விசை பை நீளம், newton by metre N by M. பரப்பு இழுவிசை விசை பை நீளம். அடுத்ததாக பெரிய அலகுகளும் அதற்கான அட்டவணை. பெரிய அலகுகள் கிலோமீட்டர் KM என்பது மீட்டரில் அதன் மதிப்பு 10³ மீட்டர் ஆகும். வானியல் அலகு AU, இதன் மதிப்பு மீட்டரில் 1.496 இன்ட்டு 10⁻¹¹ மீட்டர் என்பது வானியல் அலகு ஆகும். ஒரு ஒளியாண்டு. ஒளியாண்டு என்பதன் ஒரு மதிப்பு மீட்டரில் 9.46 இன்ட்டு 10⁻¹⁵ மீட்டர். அடுத்ததாக விண்ணியல் ஆரம். விண்ணியல் ஆரம் அதன் மதிப்பு மீட்டரில் 3.08 இன்ட்டு 10⁻¹⁶ மீட்டர். உங்களுக்கு தெரியுமா, நமக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்பா சென்டாரி. ஆல்பா சென்டாரி சூரியனிடமிருந்து 1.34 விண்ணியல் ஆரத் தொலைவில் இது உள்ளது. இரவு நேரங்களில் நமது வெறும் கண்ணிற்கு தெரியும் நட்சத்திரங்கள் சூரியனிலிருந்து 500 விண்ணியல் ஆரத் தொலைவில் உள்ளன. அடுத்ததாக மிகச்சிறிய அளவுகளும் அவற்றிற்கான மதிப்புகளும் மீட்டரில் நாம் காணப்போவது ஒரு மீட்டரில். ஃபெர்மி. ஃபெர்மியின் அலகு metre, 10 to the power -15 metre. Angstrom. Angstrom அதன் மீட்டரின் அதன் அலகு மதிப்பு 10⁻-10 மீட்டர். நேனோமீட்டர் NM, இதன் மதிப்பு 10⁻-9 metre. Micron, micrometer mu M, இதன் மதிப்பு 10⁻-6 மீட்டர். மில்லிமீட்டர் MM, இதன் மதிப்பு 10⁻-3 metre. Centimetre 10 to the power -2 metre cm. SI அல்லாத பிற அலகு SI அளவுடன் பயன்படுத்துவது கிடையாது. இவையெல்லாம் SI அலகு முறைகளே. நிறை என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவாகும். நிறையின் SI அலகு கிலோகிராம் கேஜி.